Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ காது குத்துறதுக்கு 3 நாள் முன்னாடி தான் வந்து முகூர்த்த கால் ஊண்டணும். அதாவது pandhakal naduthal. சில ஊரில் வந்து pandhakal நடுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் வந்து முகூர்த்த கால் ஊன்றது அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து அம்மா ஊரில் திருவிழா முடிஞ்ச மறுநாள். ஸோ வெள்ளிக்கிழமை திருவிழா முடிஞ்சது. சனிக்கிழமை காலையில் எல்லாருமே கிளம்பி இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் வந்து 2 நேரம் இருந்தது, நல்ல நேரம். ஸோ அர்லி மார்னிங் ஒன்று இருந்தது, கொஞ்சம் லேட்டாக ஒரு 10 மணி போல் ஒரு நல்ல நேரம் இருந்தது. ஸோ அங்கே திருவிழாலாம் முடிச்சுட்டு எல்லாருமே டயர்டாக இருப்போம். ஸோ அதனால் ரெண்டாவது நல்ல நேரத்தை தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். ஸோ எல்லாருமே கிளம்பி வர்றதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. முகூர்த்த கால் ஊன்றதுக்கு கொட்டகை போடுற அண்ணாவும் வந்து இந்த கம்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ கம்பை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் சந்தனம்லாம் தடவிட்டு அதுக்கு மேலே உச்சியில் வந்து மாங்கொலை வந்து கட்டிட்டு அது கூட சேர்த்து பூவும் கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவிட்டு அந்த குழியில் வந்து பூ பால் இது எல்லாமே நம்ம அதுக்குள்ளே போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து முகூர்த்த கால் ஊன்றதுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டாங்க. நேரம் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கொட்டகை போடுற அண்ணா அவர் தான் வந்து கம்புக்கு வந்து சந்தனம்லாம் தொட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு தான் வந்து முதல்ல நம்ம பூஜை பண்ணணும். ஸோ அதுக்கும் வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
அது அப்புறம் பார்த்துக்குவோம், நான் சொல்கிறேன். நான் சொல்லையில பண்ணுங்க. டப்பா என் கையில் கொடுத்துருங்க, எல்லாத்தையும் உள்ளே அள்ளி உள்ளே அள்ளிட்டு என் டப்பா என் கையில் கொடுத்துருங்க. இப்போ எல்லாருமே தொட்டு வைங்க, எல்லாருமே தொட்டு வைங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தொட்டு வைங்க. சந்தனம் குங்குமம்லாம் தொட்டு வைங்க.
அவர் வந்து தொட்டு நிற்காது அங்கே அது சொன்னது.
கடைசியா சின்ன பிள்ளைலாம் கடைசியா, வளரும் பிள்ளையா கடைசியா. தெரியாது அவங்களுக்கு, இதில் சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த பக்கமா வாங்கம்மா. இன்னைக்கு தான் ஊருக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. ஊருக்கு புதுசு.
பக்கத்துலலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியானே, தெரியாதவங்களுக்கு சொல்லித்தான் கொடுக்கணும்.
நேற்று தான் வந்தாங்க ஊருக்கு. கொஞ்சம் லைட்டாக இருக்குன்னு இப்போதான் இது ஏறும்.
லைட்டாக வைங்க, இருக்கிறவங்களுக்கு வேணும்ல. ஆ வாங்க.
போதும். அருண், அகிலாக்கு, அத்தைக்கு எல்லா சார்புலையும் நம்ம மாமா வைக்கிறாங்க. மாமா இப்போ மேலே வைங்க மாமா. இதோ அத்தை வைக்கட்டும். மாமா தான் கரெக்டாக வச்சுக்கோங்க. மாமா இது பூ போடுங்க லாஸ்ட்டில்.
தனி
ம், ஓகே.
எத்தனை நாள் ஒரு பிள்ளை வந்து.
ம். ஏய் சரண்யா, என்ன ஆளே காணோம். வாங்க வாங்க வாங்க.
நீ செய்ய.
உள்ள உள்ள. சரண்யா ரொம்ப இது பஸ்ஸில் இப்போ தான் பஸ் வந்திருக்காங்க.
பஸ் இப்பதானே.
போ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. சரி உள்ள வாங்க.
யார் அக்காவா? அக்கா வெளியில போய்.
சரிங்க சரிங்க. ம், ஓகே. பெரியம்மா போங்க. பெரியப்பா எங்க பெரியம்மா?
மூட்டை மூஞ்சி என்னைக்கா கழுவி பார்த்துருக்கியா?
ரகு மச்சான் நீங்களும் வைக்கல போங்க.
அது வைக்கிறேன்.
வச்சிருங்க வச்சிருங்க. எங்க அதுல கூப்பிடுமா?
நீங்களாம் 4 பேர்,
எங்க பட்டல கூப்பிடு வா. டீனா
அவங்களாம் லாஸ்டா குட்டீஸ்லாம்.
டீனா
வைங்கத்தா வைங்கத்தா.
நெத்தியில
ஒன்று போதும்.
ம்
டீனா அப்புறம் தான் ட்ரைனிங் எடுத்துருக்கு இப்போ.
ஏன் அப்படி சொல்ற? உருவி முத்தம் முத்தம் கொஞ்சம் விடுறாரு.
வச்சாச்சு. ஓகேல.
கேமரா சார்.
வளரும் பிள்ளைகள் கடைசியில் வைக்கணுமா?
டீனா அப்போ நீங்கள் ஹாஸ்டலில் தான் நான் இன்னும் வளரவே இல்லை. டீனா தான் இன்னும் வளரல லாஸ்ட் இல்லை.
அதுதான் இதுக்கு மேல வளரணுமா? வளர்ந்தவங்க என்ன கதி தெரியும்? அங்க எப்பவுமே ரெடிமேட். என்னவா நம்ம ரெண்டு பேரும் வளர்ந்தவங்க நடுவில் ஒழிச்சுக்கிட்டு வர கிழவனை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ வைக்க சொல்லுங்க.
பாப்பா கூப்பிட்டு பசங்கெல்லாம்
ரித்தி எனக்கு அடுத்து ரித்தி
அவங்க அங்கே நான் சொன்னேன்.
போ, give the phone.
மச்சான் கண்டினியூ பண்றீங்களா?
அக்கா நீ வச்சிட்டீங்களா? வேணாம், அதான் இதுல ஏன் தொடச்சிங்கன்ற போகிறாங்க.
இப்படி எடுத்து கொடுங்கத்தா பழக்க வெத்தலாக்கையில.
டீ கழுவு
ஆமா.
நீ பண்ணுறது இதான்ப்பா பயம். எது ஒன்று பண்ணுறதுக்கும் பயமா இருக்கு.
பெரிய தட்டுல வச்சு கொடுத்தீங்கன்னா வச்சவங்க வச்சவங்க.
ஏய் வா, அங்கே பாரு வெயில்.
சின்ன சட்டுகளுக்கெல்லாம் வேணாம், பெரிய ஆளுகளுக்கு.
அப்புறம் அக்கா எப்படி வைக்கிது பாரு, அந்த மாதிரி வையுமா.
எல்லாம் சின்ன பிள்ளையெல்லாம் வாங்க.
இப்போ முகூர்த்த காலுக்கு பெரியவங்க எல்லாருமே மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு அந்த பாலும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து சின்ன பசங்க வைக்கணும். ஸோ பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து கடைசியாக இருக்கிற குழந்தை வரை வந்து இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்கணுமா. ஸோ லாஸ்ட்டாக வந்து தாரிகாவை தான் தொட்டு வைக்க சொன்னோம். ஏன்னா அவள் தான் வந்து இருக்கிறதுலே சின்ன பிள்ளை இங்கே இருக்கிற குட்டீஸுங்களே.
நெருப்பு இருக்கு, நெருப்பு இருக்கு, நெருப்பு இல்லாம பாத்துக்குங்க. நெருப்பு இல்லாம பாத்துக்கிட்டு வாங்க.
இங்க பாரு, சும்மா ஒரு 2 பூ தான் எடுக்கணும்.
வாங்கடா வாங்கடா, டக் டக் டக்குன்னு.
நீ நில்லு, நீ நில்லு, நீ நில்லு. அப்புறம் லாஸ்டா லாஸ்டா நீ போடணும்.
மான்சே மான்சே, ஃபர்ஸ்ட் பொட்டெல்லாம் வைக்கணும்ல.
அந்த சின்ன வான் இருக்குல்ல, லாஸ்டா
இது லைனா நடக்கட்டும், நல்லா இருக்கு. கச்ச கச்ச.
இப்போ பொட்டு வை.
ஊற்று ஊற்று ஊற்றுங்க, படக்கு படக்குன்னு ஊற்றிக்குவாங்க, ஊற்றிக்குவாங்க.
ஏ 1 by 1 வாங்கம்மா. 1 by 1 வாங்க. ஜெய் இதுக்கோ தாண்டக்கூடாது அதெல்லாம்.
லாஸ்டா யாரு எல்லாம் வச்சிருச்சு.
ஆ சரிக்கா.
இங்க ஒன்று, இங்க ஒன்று. அங்கே மேலே
இது இல்லையோ?
அடிச்சா
ஆ வெரி குட்மா. 3 3. போதும். குங்குமம் எடுத்துக்கோ. குங்குமம் அது வேணாம், குங்குமம் எடுத்துக்கோ. கீழே இருந்து வா. இப்போ எங்கெங்க வச்சு அங்கேருந்து வச்சுக்கோ. போதும். இப்போ பால் ஊற்றுவா.
லாஸ்ட் மச்சான் தாரிகா லாஸ்ட். தனு என்ன வைக்கல?
தண்ணு எங்க?
தானே கடைசி.
தனு வைக்கலையா மச்சான்?
அது அழுகுது, வேணாம் விடு.
தனு வைக்கல. அது
கோயிமா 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 தரிக்கா. வெரி குட். கோயிமா இங்க ஒன்று வைமா, கோயிமா
அது தூக்கின்னு வாடா. ஏ தூக்கின்னு வாடா.
கோயிமா இங்க வா, இங்க வா. வெரி குட்.
சரி போதும் போதும்
சின்ன பிள்ளைக்கு அடுத்து நீ வைக்க வேணாம். நான் அதான் முதல்ல சொன்னேன்ல,
இங்க வை, இங்க வை, இங்க.
விடுங்க. அதில் என்ன
வெரி குட், சூப்பர் தாரிகா.
வைக்கலாம்.
இந்த இது ஊத்துமா, இந்த இப்படி ஊத்து.
சரி வைங்க வைங்க.
இல்லைன்னா திருப்பி லாஸ்ட் தாரிகா இன்னொரு ரவுண்டு, அப்போ கரெக்டாக இருக்கும்.
தாரிகா இன்னொரு ரவுண்டு வா.
இந்த ஊத்துமா, அதில்
தாரிகா இன்னொரு ரவுண்டு வா.
தாரிகா இன்னொரு ரவுண்டு.
ஊத்துமா.
இன்னொன்று சாஸ்திரத்துக்கு இன்னொரு ரவுண்டு.
வெரி குட். இந்த இது இது போடு, பூ போடு.
எதுக்கு சொல்றேன்?
இன்னொரு வாட்டி.
இரு இரு, இன்னொரு ரவுண்டு தாரிகா லாஸ்ட்டில் போட்டோம். இது
இதில் போடுமா.
தாரிகா லாஸ்ட் ஒரு ரவுண்ட் பண்ண வச்சிருங்க மச்சான்.
வேண்டாம், அப்படி செய்யக்கூடாது. எல்லா பாலையும் ஊற்ற சொல்லுங்க அக்கா, எல்லா பாலையும் ஊற்ற சொல்லுங்க.
போடுமா, அப்படி 3 வாட்டி போடு உள்ள. 1 2 3, அவ்வளோதான்.
நீ இந்த பக்கம் திருக்க, நீ வா, இந்த பக்கம்.
டேலி ஆயிடுச்சு இப்போ.
ரெண்டு பேரும் வச்சுக்க.
வா.
ஏ ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கு இருக்கு. Very good.
தனியா ஒரு புள்ள முடிச்சிருச்சு கடைசி சோலோ பர்ஃபார்மன்ஸ்.
இப்போ பாலை எல்லாத்தையும் பிடிச்சி ஊற்ற சொல்லுங்க.
விடு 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 விடு, இதை விடு. இதை எடு, சட்டி எடு.
கற்பூரம் கொடுங்கன்னா ரிக்ஷா.
போதும் இன்னைக்கு கற்பூரம்.
ரெண்டு கையில, ரெண்டு கையில எடு, ரெண்டு கையில எடு.
எல்லா பூவையும் போட சொல்லுங்க.
போடுங்க, ஃபுல்லாக போட்டுரு, சாச்சி விட்டுருங்க. வெரி குட். கும்பிடுமா வா. சரிம்மா கும்பிடு.
கும்பிட்டு வா, கும்பிட்டு வா, கும்பிட்டு வா. அங்கே பார்த்து கும்பிடு.
இங்க பாரு, இங்க பாரு, அத்தைய பாரு, கும்பிடு, இங்க பாரு.
ஓய் சூப்பர்.
ஏய்.
கும்பிடு, நல்லா கும்பிடு.
13 அப்படித்தான் வரணும், பார்த்துக்கங்க. ஒத்தவடையே தான் வரணும், வெட்டோட வரக்கூடாது.
பாத்துக்கோங்க, நீங்க நிக்கும் போது ஒரு தடவை.
தொட்டு கும்பிட்டு போங்க, கும்பிடு.
11 பேர்,
தொட்டு கும்பிட்டு போங்க.
11 பேர் கணக்கு பண்ணுங்க. இல்லைண்ணா உங்களே 11 பேர் கணக்கு பண்ணுங்க.
போய் விளாடுங்க போங்க. இந்த இதை எடுத்து வேணாம், மொபைல் எடுத்துங்க. சம்ரு மொபைல் எடுத்துங்க. வாங்க வாங்க. எவ்வளோ பேருண்ணா? அண்ணா எவ்வளோ பேர்?
11 பேர் பண்ணுங்க, இல்லை 13 பேர் வரணும்.
வெறும் ஆம்பளை தான் பிடிக்கணுமா?
எல்லாருமே பிடிக்கலாம்.
மாமா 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 சும்மா தொட்டு.
11 பேர், 13 பேர், 15 பேர் அப்படியே ஒத்த படையே வரணும், ரெட்டை படம் வரக்கூடாது.
நல்லபடியாக முகூர்த்த கால் ஊண்டியாச்சு. ஸோ முகூர்த்த கால் ஊண்டுறதுக்கு முன்னாடி அம்மா வீட்டிலேருந்து வரவுமே கொஞ்சம் டீ எல்லாமே போட்டு வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து டீ ஜூஸ் எல்லாமே கொடுத்தோம். அது போக இப்போ முகூர்த்த காலில் அந்த சந்தன குங்குமம் எல்லாம் தொட்டு வச்ச எல்லாருக்குமே வந்து தாம்பூலம் கொடுப்போம். அதாவது வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், சாக்லேட்டு, பிஸ்கெட்டு இது எல்லாமே வச்சு கொடுக்கணும். ஸோ அது எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருந்தோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம vlog வந்து இதோட முடியுது. இனி வர்ற vlogல வந்து காதுகுத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் இன்னைக்கு கண்டினியூவாக வரும், பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.